ஆப்ரேஷன் 'A' அண்ணாமலையை வைத்து டெல்லி போடும் தகவல்கள், லீக்கான பலே ப்ளான். தமிழக அரசியல் களம் தற்போது தேர்தல் பரப்புரையிலிருந்து சுழன்று களைத்து போயுள்ளது. அது மட்டுமின்றி தமிழகத்தில் ஒரே கட்டமாக கடந்த ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடந்து முடிந்த தேர்தலானது இதுவரை இல்லாத வகையிலான ஒரு பரபரப்பையும் பல வாக்குப்பதிவுகள் குறித்த புகார்களும் எழுந்து முடிந்தது. ஏனென்றால் சட்டமன்ற தேர்தலுக்கு பறந்து பறந்து பிரச்சாரத்தை மேற்கொண்ட திமுகவை பார்த்திருக்கிறோம். ஆனால் மக்களவை தேர்தலுக்கு இவ்வளவு பரபரப்பான பிரச்சாரங்களை இவர்கள் மேற்கொள்கிறார்கள் என்று விமர்சனங்களை பல அரசியல் விமர்சகர்கள் முன்வைத்திருந்தனர். அது மட்டுமின்றி அதிமுக சார்பில் போட்டியிட்ட வேட்பாளர்களும் மத்தியில் கூட்டணியே இல்லாமல் இந்த தேர்தலை எதிர்கொண்டது. இதற்கு காரணம் பாஜக மற்றும் அதிமுகவிற்கு இடையில் இருந்த சில உரசல்கள் என்றும், அதனால் அதிமுக பாஜகவின் கூட்டணியை விட்டு வெளியேறியதாகவும் கூறப்பட்டது. இருப்பினும் தமிழக பாஜக மாநில தலைவராக பொறுப்பேற்ற அண்ணாமலையை நீக்க கோரி அதிமுக தரப்பில் ஒரு கோரிக்கை முன்வைக்கப்பட்டதாகவும், அதற்கு பாஜக தலைமை Annamalai மாற்றவே முடியாது என்ற ஒரு கருத்தில் தீர்மானமாக நின்றதாகவும், அதன் காரணமாகவே அதிமுக பாஜகவின் கூட்டணியை விட்டு வெளியேறியதாகவும் ஒரு பக்கம் கூறப்படுகிறது. அதே நேரத்தில் அதிமுகவின் கூட்டணி இல்லாமல் மிக பலமான கூட்டணியை தன் வசப்படுத்தி Annamalai தனது கோவை தொகுதியையும் மற்ற தொகுதிகளில் போட்டியிட்ட பாஜக மற்றும் கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்தும் பெருவாரியான பிரச்சாரத்தை மிகவும் விமர்சையாக நடத்தி முடித்தார். அது மட்டுமின்றி திமுக தரப்பில் வேட்பாளர்கள் பிரச்சாரத்திற்காக சென்ற இடங்களில் எல்லாம் எதிர்ப்புகளும் மக்களின் கோப கனல்கள் மட்டுமே திமுக வேட்பாளர்களுக்கு கிடைத்தது. முன்னதாக தமிழக மாநில தலைவராக Annamalai பொறுப்பேற்றதில் இருந்து தமிழகம் முழுவதும் பம்பரமாக சுழன்று பாஜகவின் வளர்ச்சியை படிப்படியாக முன்னேற்றி தமிழகத்தில் பாஜகவின் வாக்கு வங்கியை அதிகப்படுத்தி வந்தார். அதற்கு ஏற்றார் போன்று பிரச்சாரத்தின் போது அவருக்கு மக்கள் கொடுத்த ஆதரவானது பாஜகவின் வாக்கு வங்கி உயர்ந்தது என்பதையும் தெள்ள தெளிவாக காட்டியது. இதனையடுத்து தேர்தல் நடந்து முடிந்த போது பெரும்பாலான இடங்களில், குறிப்பாக கோவை மாநகரில் ஓட்டு இருந்த வாக்காளர்களுக்கும் ஓட்டு இல்லை என்ற புகார்கள் முன்வைக்கப்பட்டது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனைத் தொடர்ந்து தமிழகத்திற்கு அடுத்தபடியாக ஒவ்வொரு மாநிலத்திலும் மக்களவை தேர்தல் நடந்து வருகிறது. அதற்கான பிரச்சாரங்களும் ஆங்காங்கே மிகவும் பரபரப்பாக நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் தமிழக பாஜக மாநில தலைவராகவும் கோவை வேட்பாளராகவும் இருந்த Annamalai தமிழகத்தில் தேர்தல் வேலைகள் முடிந்தவுடன் எந்தெந்த மாநிலங்களில் எல்லாம் பாஜகவின் வேட்பாளர்கள் போட்டியிடுகிறார்களோ அங்கெல்லாம் சென்று தனது பிரச்சாரத்தை ஆற்றி வருகிறார். இதற்கு முன்பாக கர்நாடக தேர்தலின் போது தேர்தல் பணிகளை மேற்கொண்டிருந்தார். அதே போன்று தற்போது ஒவ்வொரு பிரச்சாரத்திற்கும் சென்று அங்கு பாஜக வேட்பாளர்கள் சார்பாக பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறார். இதற்கிடையே கட்சி என்ன சொல்கிறதோ அதுவே எனது முடிவு, நான் இது வேண்டும் என்று கட்சியிடம் எதையும் வைத்ததில்லை, வைக்கவும் மாட்டேன் என்ற தனது நிலையையும் பத்திரிகையாளர்கள் மத்தியில் வெளிப்படையாகவே கூறியிருந்தார் Annamalai. சரி, தேர்தல் முடிந்துவிட்டது. இனி Annamalai தமிழகத்திலிருந்து அடுத்த சட்டமன்ற தேர்தலுக்கான வேலைகளை மேற்கொள்வார் என எதிர்பார்க்கப்பட்ட போது இப்படி ஒவ்வொரு மாநிலமாக சென்று அங்கு பிரச்சாரத்தை அவர் மேற்கொண்டு வருவதை பார்க்கும் போது ஒருவேளை அவர் தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் போட்டியிட மாட்டாரோ என்ற கேள்விகளும் தற்போது ஆங்காங்கே எழுந்து வருகிறது. ஆனால் டெல்லி வட்டாரங்களை விசாரிக்கும் போது பாஜக தலைமை அண்ணாமலையை தேசிய அரசியலிலும் நிறுத்தும் எனவும் தமிழக அரசியலிலும் நிறுத்தும் என்றும் கூறப்படுகிறது.